பெருந்தலைவர் காமராஜரை போல் மோடி ஆட்சி செய்கிறார், காமராஜர் வாழும் காமராஜர் என்பதை போல சித்தரிக்கும் விதமாக பிரதமர் மோடி அவர்களை அண்ணன் sarathkumar அவர்கள் குறிப்பிட்டிருப்பது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் மத்தியிலே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐயா பெருந்தலைவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் செய்வதற்கு இந்த சமூகத்தில் இனி ஒருவன் எவனும் பிறக்கப் போவதில்லை. இந்த உலகத்திலே அப்படி ஒரு ஆள் யாரும் இருக்கப் போவதில்லை என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஐயா காமராஜரோடு இந்த உலகத்திலே யாரையாவது ஒரு மனிதரை உங்களால் ஒப்பிட்டு சொல்ல முடியுமா? அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் sarathkumar அவர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக இந்த பதிவு இங்கே பதிவு செய்யப்படுகிறது. நம்முடைய ஜனநாயக நாட்டிலே எந்த கட்சியில் யார் வேண்டுமானாலும் பயணிக்கலாம். யார் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதாலும் அவரோட தனிப்பட்ட விருப்பம். அதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது தற்சமயம் மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு போய் இணைந்திருப்பதில் நாடார் சமுதாயத்துக்கோ நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகளுக்கோ எந்த வருத்தமும் கிடையாது, எந்த குறைகளும் கிடையாது. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அவர் கட்சி சார்ந்த விஷயமாகவே நாங்கள் இதை பார்க்கிறோம். இருந்தாலும் கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் இன்றைய நாள் வரை அவர் நடத்தி வந்த சமத்துவ மக்கள் கட்சிக்கு அவர் தேர்தல்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்தது இந்த நாடார் அமைப்புகளும் இந்த சங்கங்களும் என்பதை அவர் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. தற்சமயம் அவர் இன்றைய தினம் ஒரு அறிக்கை கொடுக்கும்போது பெருந்தலைவர் காமராஜரை போல் மோடி ஆட்சி செய்கிறார், காமராஜர் வாழும் காமராஜர் என்பதை போல சித்தரிக்கும் விதமாக பிரதமர் மோடி அவர்களை அண்ணன் sarathkumar அவர்கள் குறிப்பிட்டிருப்பது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் மத்தியிலே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐயா பெருந்தலைவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் செய்வதற்கு இந்த சமூகத்தில் இனி ஒருவன் எவனும் பிறக்கப் போவதில்லை. இந்த உலகத்திலே அப்படி ஒரு ஆள் யாரும் இருக்கப் போவதில்லை என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சுய லாபத்திற்காக நீங்கள் எந்த கட்சியிலும் பயணிக்கலாம். அது உங்கள் கட்சி சார்ந்தது, உங்கள் தொண்டர்கள் சார்ந்தது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்கள் தொண்டர்களை பாதிக்குமே ஒழிய வேற யாரையும் ஒன்றுமே பாதிக்க போறதில்லை.
பிரதமர் மோடி அவர்களோடு ஐயா பெருந்தலைவர் காமராஜரை ஒப்பிடுவது என்பது ஐயா காமராஜர் அவர்களை பற்றி முழுமையாக படிக்காமல் இருந்திருக்கிறீர்கள் என்பதுதான் எங்களுக்கு பெரிய வேதனையாக இருக்கிறது. நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், ஐயா காமராஜரோடு இந்த உலகத்திலே யாரையாவது ஒரு மனிதரை உங்களால் ஒப்பிட்டு சொல்ல முடியுமா? அவர் செய்த நன்மைகளையோ அவர் செய்த ஆட்சியை யாராவது நிவர்த்தி செய்துவிட முடியுமா? யாரோ இதுவரை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையிலே அண்ணன் சரத்குமாரும் இப்ப வந்து நிற்பது என்பது பெரும் வேதனையாக இருக்கிறது. இந்த பதிவிற்கு அண்ணன் sarathkumar அவர்கள் கண்டிப்பாக வருத்தம் தெரிவிக்க வேண்டும். ஐயா பெருந்தலைவர் காமராஜருக்கு நிகர் அவர் மட்டும்தான், இனியும் இல்லை, இனி எவனும் வரப்போவதும் இல்லை. இவர் வருத்தம் தெரிவிக்காத சூழ்நிலையில இனி தென் தமிழகத்தில் உள்ள எந்த கட்சியோடு அவர் கூட்டணி வைத்துக் கொண்டு இங்கே தேர்தலை சந்திக்க நேர்ந்தாலும் நாடார் சங்கங்களும் இயக்கங்களும் பேரமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி அண்ணன் sarathkumar அவர்களுக்கு முதல் எதிரியாக நாங்களே மாறுவோம் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். இப்ப அண்ணனோட ஒரு பதிவு கூட பார்த்தேன், எங்க நின்னாலும் நான் ஜெயிப்பேன்னு சொல்லி அண்ணன் வந்து சொல்லியிருந்தீங்க. அண்ணனுக்கு அவ்வளவு செல்வாக்கெல்லாம் அங்க கிடையாது. உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நாடார் சங்கங்களும் அமைப்புகளும் பேரமைப்புகளும் மட்டும்தான் அண்ணனை இத்தனை நாள் ஜெயிக்க வச்சுச்சு. 2011 நீங்கள் சட்டமன்றத்திற்கு போகும்போது கூட நீங்கள் நின்ன தொகுதி தென்காசியும் நாங்குநேரியும் தான். நீங்க போய் பொது தொகுதியில நிக்கல. சமத்துவம் பேசக்கூடிய அண்ணனை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து பயணிக்கக்கூடிய சுயஜாதி நண்பர்களையும் சுயஜாதி பற்றுள்ள மக்களையும் நீங்கள் வந்து சீண்டுவது போல பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. அண்ணன் வந்து பிஜேபியில போய் சேர்ந்ததுல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. எந்த தலைவர்களும் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ நீங்க அங்க போய் சேரலாம். அண்ணன் பயணித்த காலத்திலிருந்து ஆரம்ப காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்திருக்கிறார். அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்திருக்கிறார். தற்போது பிஜேபியில் இருக்கிறார். அவர் தனிப்பட்ட விருப்பம், அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் எங்களுக்கு குலதெய்வமாக குலசமையாக நாங்கள் வழிபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் விதமாக யாரோடாவது ஒப்பிட்டு பேசினால் அது யாராக இருந்தாலும் இந்த சமுதாயம், நாடார் சமுதாயம் இனி மன்னிக்காது என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். அதே மாதிரி அண்ணன் sarathkumar அவர்கள் வந்து கட்சியை ஆரம்பிக்கும் போது பெருந்தலைவர் காமராஜரையும் எம்ஜிஆரையும் ஐயா அப்துல் கலாம் அவர்களையும் முன்னிறுத்தி தான் வந்து அவரோட கட்சியின் கோட்பாடுகளை வரையறை செய்யப்பட்டு அவர்களைத்தான் முதன்மையாக வைத்து இந்த அவருடைய இயக்கத்தை வந்து இன்றளவும் நடத்தி வந்தார். அவர் வந்து வேற தலைவர்களை யாரையும் தேர்ந்தெடுக்கல. ஐயா பெருந்தலைவர் காமராஜரின் வழியில் பயணிப்போம் என்ற ஒரு குறிக்கோளுடன் தான் அண்ணன் sarathkumar அவர்கள் பயணித்து வந்தார். ஏன் காமராஜர் இப்போ அண்ணன் இப்போ தற்சமயம் பயணிக்கக்கூடிய இந்த பிஜேபியின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய RSS என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கடந்த 1948ஆம் ஆண்டிலே வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து காங்கிரஸ் கமிஷன் தலைவராக இருக்கும்போது டெல்லியிலே வைத்து அவருடைய இல்லத்தில் வந்து அவரை உயிரோடு எரித்து கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கும்பல் வந்து RSS சேர்ந்த கும்பல் வந்து போய் காமராஜர் வந்து கொலை செய்ய முயற்சி பண்றாங்க. ஏன் இந்த வரலாறுலாம் வந்து மதிப்பிற்குரிய sarathkumar அவர்கள் வந்து ஏன் நினைவில் இல்லை, ஏன் மறந்துட்டாருங்கிறது தெரியல. அப்பேற்பட்ட ஒரு செயலை செய்த ஒரு இயக்கத்தின் பின்புலத்தில் இன்னைக்கு போய் அண்ணன் வந்து இருக்கட்டும், அது அவரோட சுயநலம் சார்ந்த விஷயம். ஆனால் அங்கே போய் இருந்து கொண்டு ஐயா பெருந்தலைவருக்கு நிகர் மற்றொரு நபரை குறிப்பிடுவது என்பது எந்த விஷயத்திலும் அது ஏற்புடையதல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வரலாற்றை மறக்கக்கூடிய இடத்தில் அண்ணன் sarathkumar அவர்கள் இருப்பது வந்து மிகவும் வேதனையாக இருக்கிறது. இப்போ இந்த பதிவுல நான் வந்து பிரதமர் அவர்களை வந்து விமர்சனிக்கணுங்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. ஆனா அண்ணனோட இந்த வார்த்தைக்காக நான் ஒரு சில விளக்கங்கள் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். ஐயா பெருந்தலைவர் அவர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் அவர் கை நீட்டி சொல்வதற்கு ஒரு குறைகள் கூட கிடையாது. ஆனால் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 10 நாளா நீங்க சோசியல் மீடியா சேனல்ல பார்த்தா தெரியும், நம்ம அந்த எலெக்ஷன் பத்திரத்துல இருந்து ஆரம்பிச்சு எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ ஊழல்களுக்கும் குற்றஞ்சாட்டப்பட்டவராக பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வந்து குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கிறார். பல்வேறு மக்களுக்கு விமர்சனத்துக்குள்ளான ஒரு ஆளாக இருக்கிறார். அப்படியாப்பட்ட ஒரு நபரை வந்து நீங்க வந்து பெருந்தலைவர் கூட ஒப்பிட்டு பேசுறது வந்து எந்த சூழ்நிலையும் யாரும் ஏத்துக்கிட மாட்டோம். திரைத்துறையில் பயணம் செய்து வரக்கூடிய கலைஞர்களில் வந்து மதிப்பிற்குரிய அண்ணன் sarathkumar அவர்களை வந்து நான் வந்து வேற மாதிரி நாங்கள் நினைச்சிருந்தோம். ஒரு சமத்துவ பார்வை கொண்டவர், எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமா இருப்பார் நினைச்சிருந்தோம். ஆனா இவரும் இதற்கு முன் வந்த கலைஞர்களைப் போல தன்னுடைய சுயநலத்திற்காக, சுய லாபத்திற்காக நானும் அதிலிருந்து விதிவிலக்கு இல்லை அப்படிங்கிற நிரூபிக்கும் விதமாக இந்த விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. இது எங்களுக்கெல்லாம் பாதிப்படைகிறதுங்கிறத விட நீங்கள் சார்ந்த ஒரு இயக்கத்தின் தொண்டர்கள் உங்களை தாங்கி பிடித்து உங்களோட தோளோடு தோள் சேர்த்து நின்ற 17 ஆண்டுகள் உங்களை பின்பற்றி வந்த தொண்டர்கள் பல பேருக்கு வந்து நீங்க இந்த செய்த செயல் வந்து பெரிதும் வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் அளித்திருக்கிறது. உங்களுடைய அடையாளத்தை நீங்க அழிச்சிட்டு இன்னொரு இடத்துல போய் உட்காந்து நான் வந்து பாடுபட போறேன் அப்படிங்கிறது வந்து எப்படி உங்களோட தொண்டர்கள் இதை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத எங்களால புரிஞ்சுக்கிட முடியல. இருந்தாலும் இது உங்களோட கட்சி, உங்களோட தொண்டர்கள் சார்ந்த விஷயம், இதை நாங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது. நான் இறுதியா சொல்லி நாங்க இந்த பதிவை முடிக்கிறேன். காமராஜரை பற்றி யாருக்கும் தெரியாத அளவுக்கு அதே சமுதாயத்தில் பிறந்த அண்ணன் நீங்கள் வந்து இந்த வார்த்தையை சொன்னது வந்து ஏற்க முடியாது. இந்த பதிவை அண்ணன் வந்து வருத்தம் தெரிவிக்கணும். இல்லாத பட்சத்தில் அண்ணன் நிற்கக்கூடிய தொகுதிகளை நாங்கள் கட்டாயமாக அண்ணனுக்கு எதிராக நின்று களமாடுவோம் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.